நம் நாட்டின் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களே வணக்கம். பாஜகவுடைய மாநில மகளிர் அணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன் அவங்க ஜல்லி கல்லு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யும் தொழிலை செஞ்சுட்டு இருந்தாங்க. பாஜக கட்சியில எப்ப சேர்ந்தாங்களோ அப்ப அதுக்கப்புறம் மூவாயிரம் கோடி மதிப்பிலான சொத்து மாலினி ஜெயச்சந்திரனுக்கு எப்படி வந்துச்சு? அந்த பணம் எல்லாம் எவன் அப்பா விட்டு பணம்? உங்களுடைய வருமான வரித்துறை கண்டுபிடிக்காதது, உங்களுடைய அமலாக்கத்துறை கண்டுபிடிக்காதது, உங்க சிபிஐ கண்டுபிடிக்காதத மாலினி ஜெயச்சந்திரனோட மூவாயிரம் கோடி சொத்தை நாங்க கண்டுபிடிச்சி அதுல ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்து மதிப்பிலான ஆவணங்களோட வருமான வரித்துறை அலுவலகத்துல புகார் கொடுத்து வச்சிருக்கிறேன். மத்திய நிதி அமைச்சரான நீங்க பணப்பதுக்குல கண்டுபிடிச்சி மணி லாண்டரிங் பண்ணவங்களை கண்டுபிடிச்சி ஆவணங்களோட புகார் கொடுத்த இந்த வீரலட்சுமியை அழைச்சி பாராட்டாம வெகுமதி அளிக்காம யாரு பணப்பதுக்குல ஈடுபட்டாங்களோ யாரு மணி லாண்டரிங் செஞ்சாங்களோ அவங்கள பக்கத்துல நிக்க வச்சு சால்வை போட்டு பாராட்டி பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு என்ன காரணம்? ஆயிரத்தி ஐநூறு கோடி நான் கண்டுபிடிச்சு கொடுத்த பணம் ஆயிரத்தி ஐநூறு கோடி பாஜக காரனுடைய அப்பம் விட்டு பணமா? மத்திய நிதி அமைச்சரான நீங்க முறை தவறி நெறி தவறி நடக்கலாமா? இதுதான் நீங்க வந்து கருப்பு பணத்தை ஒழிக்கிற லட்சணமா? எனக்கு தேவை நான் கண்டுபிடிச்சு கொடுத்த பணம் எவன் அப்பா விட்டு பணம்னு எனக்கு தெரிய வரணும். தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க சொல்லணும். அப்படி இல்லைன்னா வருமான வரித்துறை தமிழகத்துல ஒருதலை பட்சமா செயல்படுதுன்னு நான் சென்னையில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தையும் வருமான வரித்துறை அலுவலகத்தையும் பூட்டு போட போராட்டத்தை முன்னெடுத்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுவேன் என்பதை இந்த எச்சரிக்கையா விடுக்கிறேன்.